எல்லோருக்கும் வணக்கம். நமக்கு டெய்லி வந்து என்ன சமையல் பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி டைமில் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும் போது இந்த கேரளா ஸ்டைல் சம்மந்தியை ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா காரம் சாப்பிட்றவங்க இந்த கேரளா ஸ்டைல் சம்மந்தியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்பவே ஈஸி, இன்க்ரீடியன்ஸும் கம்மி. நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சே பண்ணிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2-3 இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும், நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை காரம் உங்களுக்கு கம்மியாக தான் வேணும்னா இந்த மிளகாவோட அளவை கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு சேர்த்தா தான் நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். மிளகா வந்து கருகாமல் லேசாக வறுத்து இந்த மாதிரி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. மிளகா வந்து கருகிடுச்சுன்னா நம்ம சம்மந்தி செய்யும் போது கலர் மாறிடும். அதனால கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி இந்த மாதிரி லேசாக வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அப்போ அதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் அதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இல்லைன்னா கூட நீங்கள் கொஞ்சமாக வாங்கி செய்யுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்தா போதும். அதையும் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா டக்குன்னு முடிச்சிடலாம். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கும், வேலை எதனா இருக்குது, இல்லை உடம்புக்கு முடியலனா கூட இந்த ரெசிபியை டக்குன்னு செஞ்சு சூடாக சாதம் மட்டும் வடித்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் வதக்கியாச்சு. இது கூட பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை போட்டு வதக்கக்கூடாது, பச்சையாக தான் சேர்த்து அரைக்கணும். இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்க. அரை மூடிக்கு கொஞ்சம் கூடவே எடுத்துருக்கேன் தேங்காய். தேங்காய் வந்து இந்த அளவுக்கு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் இன்க்ரீடியண்ட்டே தேங்காய் தான். ஸோ அதனால் அதை வந்து கொஞ்சம் கூடவே எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி துருவிட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கி ஆற வச்ச இந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலெல்லாம் இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். கேரளாவில் வந்து இந்த ரெசிபியை அடிக்கடி அவங்க வீட்டில் செய்வாங்க. எதுவுமே குழம்பு இல்லைன்னா கூட இந்த ஒரு சம்மந்தி செஞ்சுட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம் வச்சுட்டு கூட சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே அந்த எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி மிச்சம் இருக்க எண்ணெய் வேஸ்ட் பண்ண வேணாம், இது கூடவே சேர்த்து அரைச்சிக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை தேங்காய் எண்ணெய் கூட அப்படியே சேர்த்து அரைக்கலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி.
இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக கரைச்ச புளி இது. இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சில பேர் வந்து சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்காம அப்படியே சாப்பிடுவாங்க. உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் பிடிக்கும்னா இதை வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாலுமே நல்லா தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் வச்சு தான் அரைக்கணும். தொடர்ந்து இந்த மாதிரி அரைக்கக்கூடாது. அது இல்லாமல் சுத்தமாக தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கலந்து விட்டு கலந்து விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கெட்டியாக அரைக்கணும். சுத்தமாக இதில் நீங்கள் தண்ணி சேர்க்கவே கூடாது. இது நல்லா வந்து கொர கொரன்னு கெட்டியாக அரைச்சி எடுத்திங்கன்னா தான் இந்த சம்மந்தி வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து துளி கூட தண்ணி நம்ம சேர்க்கவே இல்லை. ஆனால் வந்து எப்படி கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், அதோட கலரு டெக்ஸ்சர் எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோ தான், நம்ம சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி உருட்டி தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாது, செஞ்ச உடனே சாப்பிட்டுடுங்க. ஏன்னா வந்து தேங்காவை நம்ம வதக்கலை, பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் செஞ்சு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டுடுங்க. ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இப்போது சூப்பரான சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. இது கூட சாதம் வச்சு அதில் நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் எது வேணாலும் விட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். காரசாரமான ஒரு சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு ரெசிபி இது. இன்க்ரீடியன்ஸும் கம்மி, வேலையும் கம்மி, உங்களுக்கு வந்து செய்கிற டைமுமே ரொம்ப வந்து மிச்சமாகும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.